சாய் பக்தர்களுக்கு வணக்கம். என் அன்பு குழந்தையே, உன்னை நோக்கி வருகின்ற அனைத்தும் என் கைகளிலிருந்து தான் உன்னிடம் வருகிறது. அதை நீ எடுக்கும் பக்கமே உன் வாழ்க்கை எனும் புத்தகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று தீர்மானிக்கிறது. அந்த புத்தகம் குறிக்கின்ற முக்கியமான காலம் நிகழ்காலம் மட்டும்தான். அதை எழுத உனக்கு எழுதுகோலாய் நான் இருப்பேன். உன் இறந்த காலத்தில் ஆயிரம் விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் இருக்கும். அது உன் தப்பு இல்லை. உனக்காக என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவித்தாய். அதனால் முடிந்தது முடிந்து விட்டது. அதை நோக்கி இனியும் தேவையில்லாத ஞாபகத்தில் பயணிக்காதே. எதிர்காலம் என்பது நீ தீர்மானிப்பது இல்லை. அதை பற்றி கவலைப்படாதே. ஆனால் நிகழ்கால பயணம் மிக மிக முக்கியமானது. உனக்காக உன் நிகழ்கால பயணத்தில் நான் எழுதுகிறேன். நீ பயப்படாதே. உன்னிடம் நல்ல இதயம் என்று மிகப்பெரிய சொத்து இருக்கிறது. அதை ஒருநிலைப்படுத்து. மலர்கள் அழகாக இருக்கும், ஆனாலும் சிலவற்றில் முள் இருக்கும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். அழகான வாழ்க்கை, அதை நீ பார்த்து நட. சில முள் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதே. நான் என் குழந்தையை தாங்கும் வண்ணம் அடியில் பிடித்து காத்திருப்பேன். உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீயாக ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னுள் இருக்கும் அமைதியை கெடுத்து கொள்ளாதே. உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம். நான் இருக்கையில் உன் வாழ்க்கைக்கான நேரத்தில் நானே கவனித்துக் கொள்கிறேன். உன்னை ஒருபோதும் கவலைப்பட விட மாட்டேன்.
என்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனா என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். கவலை கொள்ளாதே. சத்தியத்திற்கும் இந்த சாய் அப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டு தான் இருப்பார்கள். அதைத்தான் அவர்கள் உனக்கும் செய்கிறார்கள். எனவே அச்சொற்களுக்காக நீ வருந்தாதே. மனதைரியத்தோடு நீ உன் கடமையை செய். உன்னுடைய ஆற்றலையும் தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாம் உனக்கு வலிமிக்கதாயிருக்கின்றது என்று அழாதே. வாழ்க்கையில் எனக்கு அழுகையும் வலியையும் தருகின்ற உறவுகளால் எல்லோரும் இருக்கிறார்கள். எங்கும் என் மனதையும் என்னையும் புரிந்து என்னை நேசிப்பவர்கள் யாரும் இல்லை என்று வாழ்க்கையை வெறுத்திருக்கிறாய். இந்த எண்ணங்களை உன் மனதிலிருந்து தூக்கி எறி. உன்னை நேசிப்பவரும் இந்த உலகத்தில் தான் இருக்கிறார்கள். என் கண்ணே, உனக்கு நான் இருக்கிறேன், நீ அழாதே. உன் அப்பா ஆறுதலாய் நான் உன் கண்ணீரை துடைக்க இருக்கிறேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலிகள், துக்கங்கள், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும். நீ இழந்ததை எல்லாம் வேறு வடிவில் முன்னே வந்து அடைய வழிவகை செய்வேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு சாய் துணை, சாயே சாஸ்வதம். இன்னும் என் நிலை இறங்கினாலும் சாய் இருக்கிறாய் என்று இருக்கிறாயே, உன்னை எப்படி கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கின்றேன். என்னை நம்பு. இது என் சத்திய வாக்கு. நீ சாயின் குழந்தை. நீ சாயின் குழந்தை. நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தம். என்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை.
என் குழந்தையின் நல்வாழ்வு எனக்கு மகிழ்ச்சி தரும். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைவாய். நான் அழைப்பேன், நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.